வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு மூன்று விதமான யோகங்கள் ஒரே நாள்ல ஏற்படுது. அந்த யோகங்கள்னால உங்களோட வாழ்க்கையில நீங்க தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்றதுக்கும் ஒரு அற்புதமான தீர்வும் அந்த நாள்ல கிடைக்க போகுது. அந்த அதி உன்னதமான நாள் என்னைக்கு, அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த ராசிக்கு இந்த சிறப்பு, அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாட்டினால் அந்த யோகத்தினால் நாம வெற்றி பெற போறோம் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி போடக்கூடிய அரிய ஒரு வீடியோக்கள், ராசி பலன் வீடியோக்களா இருக்கலாம், சிறப்பு கிரக சேர்க்கையா இருக்கலாம், ஆன்மீக கேள்வி பதிலா இருக்கலாம், அல்லது ஆலயங்களை பற்றிய தகவல்களா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்கள் பார்க்கறதுக்கு நீங்க காரணமாக இருக்க முடியும். இல்ல நீங்க நேரடியாக யாருக்காவது ஷேர் பண்ணணும், ட்விட்டர் வழியா, Instagram, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். ரிஷப ராசிக்கு தான் இந்த மூன்று யோகங்களும் ஒன்றாக வரக்கூடிய உன்னத நாளை பத்தி பார்க்க போறோம். முத்தான மூன்று யோகங்கள். பொதுவாக ஒருவரோட வாழ்க்கையில சிக்கலை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு யோகம் ஜாதகத்திலேயோ அல்லது கிரகப்படி வந்தாலே அது பெரிய வெற்றியை தரும். இந்த நாள்ல உங்களுக்கு மூன்று யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இந்த மூன்று யோகங்கள் உங்களோட வாழ்க்கையில எதை சரி செய்தோ இல்லையோ உங்க கடனை தீர்த்துடும், உங்களோட பண வரவுல இருந்த சிக்கலை சரி செஞ்சிடும். அப்ப இதுதான் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை. நமக்கு சாப்பிட காசு இல்லைன்னா கூட நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு கௌரவமா வாழ்ந்துடலாம். ஆனா ஒரு கடனை கட்ட முடியல, அல்லது நான் கொடுத்த பணத்தை ஒருத்தன் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றான், நான் கொடுத்த இடத்துல என் பணம் வரல, ஆனா நான் வாங்கின இடத்துல என்ன தொந்தரவு படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, காலையில எழுந்திருச்சா முதல் போன் அவங்க கிட்ட இருந்து தான் வருது. இப்படி பல வேதனையில் சிக்கி தவிக்கும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த விஷயத்திற்கு பிறகு, இந்த யோகத்திற்கு பிறகு, இந்த நாளுக்கு பிறகு உங்கள் சிக்கல் உறுதியாக தீர்ந்துடும். எப்படி சாமி தீர்ந்துடும்? நிறைய ராசி பலன், நிறைய யோகங்கள் எல்லாம் நாங்க பார்த்துட்டோம், நிறைய வீடியோவை பார்த்து பார்த்து நாங்க ஓஞ்சி போயிட்டோம். ஜோதிடம் சொல்லக்கூடியவர்களும் ஜோதிடர்களுக்கு தான் இது பலன் தருது அப்படின்னு கிரிட்டிசைஸ் பேசுறவங்க கூட நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனால் நம்ம மக்கள் கிட்ட இயற்கையாகவே ஒரு குணம் உண்டு. ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம், அல்லது ஒரு லாட்டரியில பரிசு விழுந்துருச்சு, அல்லது அவர் தன்னுடைய பாதையில ஒரு பெரிய வெற்றியை பெற்றுட்டார், ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, தொழில் வியாபாரத்துல ஒரு பரிகாரம் செஞ்சு அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு அவர் வெளியில சொல்ல மாட்டார். ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு பல மடங்கு வந்துட்டா அவர் சொல்ல மாட்டார். ஆனா பணம் வரலைன்னா அவர் என்ன சொல்லுவார்? ஷேர்ல போட்டேன் பணம் போயிடுச்சு, இதுல இன்வெஸ்ட் பண்ண பணம் போயிடுச்சு, நான் இடம் வாங்கினேன் மோசடி ஆயிடுச்சு, நான் எம்எல்எம்ல பணம் போட்டேன் தோத்து போயிட்டேன். நம்ம மக்கள் கிட்ட இல்லைங்கிறத சொல்றதும் சிக்கலை வெளியில சொல்றதுதான் அதிகம். வந்துட்டாலோ பெருசா அவர்களுக்கு கிடைச்சிட்டாலோ சொல்றதில்லை. அப்ப பல பேர் பல கிரக அமைப்புகள்ல பல யோகங்களை முதல்ல கடவுள் நமக்கு எதுக்கு தரார், நம்மளோட கஷ்டங்களையும் வேதனையும் தலை குனிந்து நம்ம இருக்க வேண்டாம்ங்கிறதுக்கு தான் கடவுள் பல யோகங்களை தரார். ஏன்னா கடவுள் என்பவரை நான் எப்பவுமே தாய் தந்தையராக பார்ப்பேன். அப்ப ஒரு தாய் தந்தையர் தன் பிள்ளைகள் தலை குனிந்து நிக்கிறதையோ அவமானப்பட்டு வேதனைப்பட்டு அல்லது அவர்கள் வெட்கி தலை குனிந்து நிற்பதை விரும்பவே மாட்டார்கள். அப்ப அவர்கள் நம்மளோட வேதனையும் நம்ம வழிபாடையும் நம்மளோட பிரார்த்தனையும் நம்ம தான தர்மத்தையும் மெச்சி அதற்காக மனமிறங்கி நமக்கு தரக்கூடிய நாள் தான் ஒரு அருமையான யோகங்கள் உள்ள நாள். அதுவும் இந்த நாள்ல மூன்று யோகங்கள் வருது. இந்த நாள் முதல்ல என்னைக்கு? அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை தான் இந்த அற்புதமான மூன்று யோகங்கள் வருது. இந்த மூன்று யோகங்களில் முதலாவது யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி என்பது சுக்கிரனின் இன்னொரு வீடு. உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, ஒண்ணு உங்க ராசி ரிஷபம், இன்னொன்னு துலாம். அப்ப உங்க ராசிநாதன் சுக்கிரனின் இன்னொரு வீடான துலாம் ராசியை குரு பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கிறார். தனக்காரகன் அப்படின்னா பன்னெண்டு ராசிக்குமே குருதான். குரு பகவான் தான் பண மூட்டையை, பண குவியலை, தங்கத்தை, விஐபிகளின் அறிமுகத்தை, நல்ல நபர்களின் அறிமுகத்தை, நம்மளுடைய எதிரியை கூட மனசை மாத்தக்கூடிய வல்லமை பெற்றவர் குரு பகவான். நவ கிரகங்களில் பரிபூர்ண சுபகிரகம்னா ரெண்டு, ஒண்ணு குரு பகவான், இன்னொன்னு உங்க ராசிநாதனான சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. அதனாலதான் நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க எப்ப பொருளாதாரத்துல சிக்கல் வந்தாலும், பொருளாதாரத்துல ஏமாற்றமோ மோசடியை சந்திச்சாலோ, கடன் ஏற்பட்டாலோ, கடனால் வேதனை அவமானம் ஏற்பட்டாலோ, அப்பொழுதெல்லாம் தாய் மகாலட்சுமியை மனதார நினைத்து வழிபாடு செய்தால், கை கூப்பி மகாலட்சுமியை ஜெய் மகாலட்சுமின்னு சொன்னால் உங்கள் கடன் தீர்வதற்கான வாய்ப்பு உடனடியாக கிடைக்கும். பண வரவில் இருந்த தடை இருந்த இடம் தெரியாமல் விலகிடும். அப்படிப்பட்ட மகாலட்சுமியே ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையில் குருவும் சந்திரனும் மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் இணைவது ஒரு அற்புதமான யோகமான கஜகேசரி யோகத்தை தருகிறது. இந்த கஜகேசரி யோகம் என்பது குரு சந்திர யோகம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து குரு சந்திர யோகத்தை நிகழ்த்துகிறார்கள். குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து தன்னுடைய இன்னொரு நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தை பார்க்கிறார். அந்த விசாக நட்சத்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்ப செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். செவ்வாய் குருவின் நட்சத்திரமான விசாகத்தில் அமர்ந்திருக்கிறார். எங்கே? துலாம் ராசியான சுக்கிரனின் வீட்டில். அப்ப இங்கே குருவும் செவ்வாயும் தொடர்பு பெற்றால் அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். அப்ப ஒரே நாளில் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், குரு மங்கள யோகம் மூன்றும் ஏற்படுவது அதி உன்னதமான பலன்களை தரும், அற்புதமான பலன்களை தரும். இது எத்தனை வருஷத்துக்கு பிறகு வருதுன்னா, நான் ஒரு இருபது முப்பது வருடத்திற்கு நம்ம செக் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த ஒரு அரிய கிரக சேர்க்கை, அற்புத கிரக சேர்க்கை சரியாக அமையவே இல்லை. செவ்வாய் வேற இடத்துல இருப்பார், குருவும் சந்திரனும் இணைவு பெறுவாங்க. அன்னைக்கு கஜகேசரி யோகம் இருக்கலாம், குருச்சந்திர யோகம் இருக்கலாம், அல்லது குரு மங்கள யோகம் மட்டும் ஏற்படும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இந்த மூன்று யோகமும் ஒரே நாள்ல கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல வரவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மூன்று யோகங்களும் என்னைக்கு நடக்குது? அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமையில தான். திங்கட்கிழமை என்பது சந்திரன் வலிமையாக இருக்கும் நாள். அப்ப குருவும் சந்திரனும் இணைவு பெற்று இருக்கும் பொழுது திங்கட்கிழமையான சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற சோமவார நாள்ல நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் உங்க கடனை சரி செய்யும், உங்கள் பொருளாதார சிக்கலை மேம்பாடு அடைய வைக்கும், உங்கள் பொருளாதார சிக்கலை சரி செய்யும். நீங்க பணம் கொடுத்து வரல, அல்லது உங்களை நம்ப வச்சு உங்க கழுத்தை அறுத்துட்டாங்க, மோசடியில சிக்கிட்டீங்க, நய வஞ்சகமா உங்ககிட்ட பேசி சொத்தையோ பணத்தையோ அபகரிச்சுட்டாங்க, ஒரு பொருளை அபகரிச்சுட்டாங்கன்னா அதை திரும்ப பெறுவதற்கு இறைவனிடம் முறையிடுவதற்கான நாள் தான் தேய்பிறை அஷ்டமி. இந்த திங்கட்கிழமையில தேய்பிறை அஷ்டமியும் அன்னைக்கு தொடங்குது. தேய்பிறை அஷ்டமி திங்கட்கிழமை தொடங்கி செவ்வாய்க்கிழமை நிறைவடைகிறது. அப்ப தேய்பிறை அஷ்டமி என்பதை இறைவனிடம் நம்மளுடைய மோசடியையும் நம்ம ஏமாந்ததையும் நம்ம கஷ்டத்தையும் கண்ணீரையும் முறையிடணும். அப்ப அந்த வேதனையை முறையிடும் அந்த தேய்பிறை அஷ்டமியில் கஜகேசரி யோகமும் குருச்சந்திர யோகமும் குரு மங்கள யோகமும் ஒன்றாக இணைந்து உங்கள் வாழ்க்கையில் பட்ட வேதனையையும் துன்பத்தையும் துயரத்தையும் முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கு கிரகங்களும் சரி நாளும் உங்களுக்கு அருமையாக அமையுது. அப்ப நாளும் கோளும் சிறப்பாக அமைந்தால் நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை கிடைக்குங்கிறதா முன்னோர்கள் சொன்னது. அப்படிப்பட்ட ஒரு நாளும் சிறப்பாக கோள்களும் சிறப்பாக அமையும் மூன்று யோகங்கள் ஒன்றாக வரும் இந்த அதி உன்னத அதி அற்புதமான நாள்ல உங்க ராசிநாதனான சுக்கிரனின் அதி தேவதையான மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதி. இந்த பதினாறு செல்வத்துலதான் உங்களோட பணம், பெயர், புகழ், நகை, சொத்து, பத்து, படிப்பு இது எல்லாமே அடங்கியிருக்கு. அப்ப உங்களுக்கான பண வரவை தருவதற்கு ராசிநாதனான மகாலட்சுமியும் பணவரவை தரக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட பண வரவில் இருந்த சிக்கலும் உங்கள் கடன் தீருவதற்கான ஆதாரமான பண வரவையும் பண வரவிற்கான வழியையும் மகாலட்சுமி அமைத்து தருவார். ரிஷப ராசி ரிஷப லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு லட்சுமி கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க நினைக்கணும். ஏன்னா உங்க ராசிநாதனோட அதி தேவதை தான் மகாலட்சுமி. மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள அன்னைக்கு நீங்க ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும் கடன் தீர்வதற்கு. நீங்க பணம் கொடுத்தீங்க, திருப்பி தரல, அல்லது உங்க பணம் போய் சிக்கிருச்சு எம்எல்எம்ல, பிரைவேட் பினான்ஸ்ல, சீட்டு கம்பெனில, அல்லது ஏதோ ஒரு இடத்துல நீங்க பணம் கொடுத்தீங்க உறவுக்காரங்கிட்ட, நண்பர்கிட்ட, அந்த பணம் உங்களுக்கு வரல அல்லது உங்க சொத்து வரலைன்னா அவர்கள் எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றணும். இந்த தேங்காய் ஆறு தேங்காய் உடைத்து பனிரெண்டு மூடியில நெய் விட்டு நீங்க திரி போட்டு அந்த தேங்காய் மூடி சாயாம கீழே பச்சரிசியை பரப்பி அதன் மீது நீங்க இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளங்கிறது ரொம்ப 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 முக்கிய நேரம். உங்க ஊர்ல மகாலட்சுமி கோவில் இல்ல, அல்லது சின்ன ஆலயம் காலையில மட்டும்தான் திறந்திருக்கும் அப்படிங்கிறவங்க சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நீங்க இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். அன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் நடை திறந்தே இருக்கும். அந்த நாள்ல நீங்க அங்கே வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்னொன்னு, கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். அதனாலதான் இந்த ஆலயத்துக்கு பேரே உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோயில். ஒரு மனிதனுக்கு அஷ்டலட்சுமி தான் உங்களுக்கு பதினாறு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியவங்க. அப்ப அவர்கள் நவகிரகத்தோடு இணைந்திருக்கும் பொழுது நவகிரகங்கள் நமக்கு தோஷத்தையோ சாபத்தையோ அல்லது கஷ்டத்தையோ கவலையோ தரலாம். அந்த நவகிரகங்களின் நல்லாசி நமக்கு கிடைக்கும் பொழுது எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் நீங்கி நமக்கு கஷ்டமும் கவலையும் வேதனையும் நீங்கும். அப்ப நவகிரகங்களின் நல்லாசியும் அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அந்த ஆலயத்தில் கருவறையில் ஒன்றாக காட்சி தரும். அங்கே நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கான பொருளாதார சிக்கல், பண வரவில் இருந்த தடை, வேதனை நீங்கும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், அதே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும் பொழுது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் அமைந்திருக்கும் தலைவாசல் இருக்கிறது. நீங்க இந்த ஆலயத்திற்கு தேங்காய் தீபம் ஏற்ற வழிபாடு செய்யறதுக்கு வரணும், நான் கார்ல வரேன் அல்லது நான் வந்து கலந்துக்கிறதுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற சந்தேகம் ஏதாவது இருக்குன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களுக்கான லொகேஷனையும் கேட்கலாம், எப்படி வரணுங்கிற தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இங்கே நீங்க வந்து ஆறு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றுவது கடன் தீர்வதற்காக. உங்களோட பண சிக்கல், பண மோசடி, நீங்க யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, அதெல்லாம் வரணும், அதுக்கெல்லாம் நீங்க எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அன்னைய தினத்துல இந்த ஆலயத்தில் கடன் தீர்வதற்காகவும் பண வரவை பெருக்குவதற்காகவும் தன ஆகர்ஷணத்தையும் ஜன ஆகர்ஷணத்தையும் குபேர வசியத்தையும் மகாலட்சுமியின் ஆதரவையும் பெறுவதற்கும் அனுகிரகத்தையும் ஆசையும் பெறுவதற்கு சிறப்பு கடன் நிவர்த்திக்காகவும் பண வரவை அதிகரிப்பதற்காகவும் சிறப்பு ஹோமம் அன்னைக்கு நடைபெறுது. அந்த ஹோமத்திலும் நீங்க கலந்து கொள்ளலாம். அந்த ஹோமத்தில் தன ஆகர்ஷண எந்திரம், ஜன ஆகர்ஷண எந்திரம், சகல காரிய சித்தி எந்திரம் மூன்றும் ஒன்றாக இணைத்து ஒரே எந்திரமாக மாற்றி சக்தியூட்டப்பட்டு ஹோமத்தில் வைத்து மகாலட்சுமியின் கருவறையில் அஷ்டலட்சுமியின் பாதத்தில் வைத்து பூஜித்து நவக்கிரக தோஷ நிவர்த்தி பூஜையும் செய்து உங்களுக்கு அந்த எந்திரமும் வழங்கப்படும். இந்த எந்திரத்தை ஹோமத்தில் அமர்ந்தும் பெற்றுக்கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் அவர்களும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது தேங்காய் தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த எந்திரத்தை கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கும் ஆலயத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்ப தன ஆகர்ஷணம், ஜன ஆகர்ஷணம்னா என்ன? தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணம்னா கவருதல். அப்ப தன ஆகர்ஷணம் அப்படின்னாலே தனத்தை, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய எந்திரம். ஜன ஆகர்ஷணம்னா நம்மளை ஏமாத்தினவன் நமக்கு ஃபேவரா யோசிக்கணும், நம்ம கஷ்டத்தையும் வேதனையும் யோசிக்கணும். நம்ம எந்த சூழ்நிலையில போய் அவங்க கிட்ட காசு கேட்டோம், உதவி கேட்டோம், அவங்க எந்த சூழ்நிலையில நமக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறத அவங்க நினைக்கணும். கடவுள் அதற்கான சிந்தனையையும் அவங்களோட மன மாற்றத்தையும் தரணும். அதற்கு தான் ஜன ஆகர்ஷண எந்திரம். இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் தொழில் செய்யற இடம், வீட்டு பூஜை அறை, வியாபாரம் செய்யும் இடம், அலுவலகத்தில் நம்மளோட பாக்கெட்லையும் வைத்து நம்ம பயன்படுத்தலாம். இது நமக்கான பெரிய அளவிலான வருமானத்தை ஈர்க்கும். அப்ப தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல எல்லாம் பண வரவு அதிகரிக்கணும். அதே போலதான் ஜன ஆகர்ஷணம், வாடிக்கையாளர்கள் அதிகமா வரணும். நிறைய பேர் வந்து நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கணும், நிறைய மக்கள் வந்து நம்ம கிட்ட பொருட்களை வாங்கணும். அப்ப இந்த எந்திரம் மகாலட்சுமி ஆலயத்துல ஹோமத்திலையும் சரி லட்சுமி கிட்டையும் பூஜிக்கும் பொழுது இது இன்னும் சக்தியூட்டப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த எந்திரம் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த எந்திரத்தில் சில தாந்திரிக பொருட்களும் இணைத்து தான் உங்களுக்கு வழங்கப்படும். அது சிறப்பு வாய்ந்த பலன்களை உடனடியாக உங்களுக்கு தருவதற்கு பயன்படும். அடுத்தது சகல காரிய சித்தின்னு ஒண்ணு சொன்னேன். இந்த சகல காரிய சித்தி எந்திரம்ங்கிறது சகலம் என்றால் அனைத்தும், காரியம் என்றால் நம்மளோட முயற்சிகள், வேலைகள், நம்ம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ, நம்ம என்ன நடத்தணும்னு நினைக்கிறோமோ, என்ன திட்டம் போடுறோமோ, ஒருத்தர்கிட்ட போய் காசு கேட்கணும், அல்லது ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கணும், ஒரு வியாபாரம் பேசணும், அல்லது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஏதோ ஒரு விஷயத்த பேசணும். அப்ப அங்க நமக்கு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு தான் அந்த காரியம்னு சொல்லுவோம். அப்ப சகலம் என்றால் அனைத்தும், காரியம் என்றால் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், நம்மளுடைய அனைத்தும், சித்தி என்றால் நிறைவேறுதல். அப்ப அனைத்து காரியங்களும் நிறைவேறுவது, தடையில்லாமல் அனைத்து காரியமும் நிறைவேறுவதற்கு தான் இந்த சகல காரிய சித்தி எந்திரம் பயன்படும். ஒரு இன்டர்வியூக்கு போறோம், ஒரு வரன் பார்க்க போறோம், ஒரு இடம் பேச போறோம், ஒரு ரியல் எஸ்டேட்ல பில்டிங் வாங்க போறோம், ஒரு கட்டடம் கட்ட போறோம், ஒரு கடையை ஆரம்பிக்க போறோம், புது ஆர்டர் எடுக்க போறோம், ஆர்டரை வந்து நம்ம வந்து சப்ளை பண்ண போறோம், அல்லது ஒரு கோர்ட்டுக்கு போறோம். எங்கே போனாலும் இந்த சகலகாரிய சித்தி எந்திரம் நம்ம கையில இருக்கும் பொழுது நம்மளோட அனைத்து விதமான முயற்சிகளும் அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி பெறும். அப்ப இந்த மூன்று எந்திரமும் ஒரே எந்திரமாக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும். பலவிதமான ஆக்கர்ஷணத்தை தரக்கூடிய இந்த எந்திரத்தை கொரியர் மூலமாகவோ நேரில் வந்தோ அல்லது ஹோமத்தில் அமர்ந்தோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆறு தேங்காய் கடன் நிவர்த்திக்காக, எட்டு தேங்காய் தீபம் என்பது பண சிக்கல், பண வரவில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், மோசடியில சிக்கிட்டீங்க, உங்களை ஏமாத்திட்டாங்க, உங்களுக்கு வர வேண்டியது வரல, இதுக்கெல்லாம் எட்டு தேங்காய் உடைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபம் ஏற்றுவதுல திங்கட்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம்.
இதை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க விளக்கம் பெறலாம். எந்திரம் கொரியர்ல வேணும், நேர்ல வேணும், ஹோமத்துல வந்து நான் அமர்ந்து கலந்துக்கணும், அவர்கள் எல்லாருமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு கட்டாயம் பண்ணிடணும். இந்த நாளில் அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தையும் வழிபாடு செய்து இந்த தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்காகவும் இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காகவும் நானும் அன்றைய தினம் ஆலயத்துக்கு வருகிறேன். நம்ம எல்லோருமே அன்னைக்கு ஆலயத்தில் அமர்ந்து அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தையும் பிரார்த்தனை செய்து நம்ம ஒவ்வொருவரோட கஷ்டமும் பணத்தினாலோ அல்லது பொருளாதாரத்தினாலோ தொழில் வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாததுனால வேலைக்கு போறவர்களுக்கு சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு இல்லை, அல்லது சமுதாயத்துல ஒரு நல்ல பெயர் புகழ் இல்லை, கடனால ஒரு பெரிய கஷ்டம், வேதனை, குடுக்கல் வாங்கல் சிக்கல்னால மன அமைதி இல்லாம இருக்குன்னா அது எல்லாவற்றையும் நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த நாளில் தாய் மகாலட்சுமியின் அனுகிரகத்தை பெற்றுச் செல்வோம் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும். நீங்க நேரடியாக ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது Facebook group, WhatsApp group, Facebook, WhatsApp, Twitter, இன்ஸ்டாகிராம்லாம் share பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.